காவல்துறையினர் நடத்திய கொடூர தாக்குதலில் கோயில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த நிலையில் போலீசார் கஞ்சாவை புகட்டியதாக பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கிறார் அஜித்துடன் இருந்த ஒருவர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலின் காவலாளி அஜித்குமார் போலீசார் வெறித்தனமாக தாக்கியதில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்த சக்தீஸ்வரன் ஏற்கனவே செய்தியாளர்களை சந்தித்து தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என தெரிவித்திருந்தார்.
பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க. கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸ் ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மனசு வெளியில் சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்டுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
இந்நிலையில் ஜூன் 28-ஆம் தேதி பிற்பகல் 3:30 மணியளவில் அஜித்குமார் தாக்கப்படும் போது அவரது அருகில் இருந்த மனோஜ் பாபு என்பவர் பதபதைக்க செய்யும்படியான புதிய தகவலை வெளியிட்டுள்ளார்.
பார்த்தேன். அவர் அருகில தான் நான் போய் அமர்ந்தேன். அமர்ந்து கேட்டேன், என்னடா நடந்துச்சு சொல்கிறா, உண்மையை சொல்கிறான்னு கேட்டேன். நீங்கள் யாருன்னு என்னை கேட்டாங்க. எனக்கு தம்பி தான் சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரி நீங்கள் கேளுங்க, கேட்டால் அவர் ஏதாவது உண்மையை சொல்கிறாரான்னு சொல்லி கேளுங்க அப்படின்னாங்க. சரி நான் கேட்குறேன் சார்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில், அடி தாங்க முடியல என்னால் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னான். அதுக்கு மேலே அவன் பேசலை.
போலீசாரின் தாக்குதலால் கதிகலங்கிய அஜித்குமார் தன்னால் அடி தாங்க முடியவில்லை என கூறியதாகவும் அப்போது அங்கிருந்த காவலர் ஒருவர் கஞ்சா கொடுத்து தாக்கியதாகவும் மனோஜ் பாபு தெரிவித்தார்.
ஆனால் அவன் பக்கத்தில் போய் நின்று அவளை ஸ்மெல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். அவரை ஸ்மெல் பண்ணும்போது அவர் மேலே வந்து கஞ்சா வர வந்துச்சு. கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க. இது போலீஸே வந்து கொடுத்துருக்காங்க. அவரை வந்து குடிக்க வச்சுருக்காங்க. குடிக்க வச்சு தான் அவனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. இது போக ஒரு போலீஸாரே வந்து என்னோட ட்ரீட்மெண்ட்டே வந்து தனியாக இருக்கும், இதுக்கு வந்து கஞ்சா எடுத்துருவாங்கன்னு ஒரு போலீஸாரே சொல்கிறாரு.
தனக்கு தாகமாக இருப்பதாக அஜித்குமார் போலீசாரின் காலில் விழுந்து கேட்டதற்கு தண்ணீரில் மிளகாய் பொடியை கலந்து கொடுத்தனர் என்றும் அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறார் மனோஜ் பாபு. மேலும் அவரது மர்ம உறுப்பிலும் மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை ஊற்றியதாக தெரிவித்தார்.
தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது தண்ணியில் வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவரு கொடுக்கல, தண்ணியை தள்ளி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க.
பின்னர் வாயை துடைத்து நிமிர்ந்து அமரும் போது போலீசார் மீண்டும் பயங்கரமாக தாக்கியதில் சரிந்து விழுந்த அஜித்குமாருக்கு சிறுநீரும் மலமும் வெளியேறி உயிரை விட்டதாக மனோஜ் பாபு தெரிவித்தார்.
கோசால மரத்தில் வச்சு அமுக்குறேன் அவனை. அதாவது மூச்சு திணற மாதிரின்னா மூச்சு ஏங்குறான். ஏங்கும் போது நான் பார்க்குறேன், அடிக்காதீங்க சார், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்கிறேன். ரெண்டாவது தடவை சொல்லும்போது அவர் நெஞ்சை வந்து அமுக்குறேன். அப்போ உயிர் இருக்கு. ஆஃபீஸ் வாசலுக்கு கொண்டு வரும்போது அவருக்கு உயிர் இல்லை. பல்ஸ் பார்க்குறேன், ரெண்டு கையிலையும் பிடிச்சி பார்க்குறேன், நாடி பிடிச்சி பார்க்குறேன், அவருக்கு பல்ஸ் இல்லை. திருப்பி நெஞ்சில் கை வைக்கிறேன், நெஞ்சில் துடிப்பு இல்லை. அதோட வந்து அவர் மோஷன் போயிட்டார். நான் அப்போவே வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் சொல்லிட்டேன், இறந்துட்டாப்ல.
நடந்த சம்பவங்களை எல்லாம் தெரிவித்திருக்கும் மனோஜ் பாபு சாட்சிகளான தங்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு ஊடகத்தின் மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.